நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் வழக்கம் போல் நம்ம எதிர்பார்த்த எதுவுமே வந்து நடக்கலை. கதை அப்படியே தலைக்கீழாக வந்து மாறிடுச்சு. நம்ம இலக்கியா போட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா இலக்கியா போட்ட பிளான் எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்படின்னா என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த டாக்டர் நம்ம இலக்கியாவுக்கு எதிர்பார்க்காத ஒரு பதிலை வந்து சொல்லிடுறாங்க. இந்த அஞ்சலி கர்ப்பமாக தான் இருக்காங்க, இந்த அஞ்சலிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம கார்த்திக்கிட்ட சொல்லிடுறாங்க. அதை கேட்டு நம்ம இலக்கியா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்போ என்ன நடந்துச்சு, இந்த அஞ்சலி எப்படி அந்த டாக்டர் அப்படி சொல்ல வச்சாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இலக்கியா டாக்டர் கிட்ட சொல்லிடுறாங்க, இதோ பார் டாக்டர், இப்போ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க கடைசி வாய்ப்பு. இந்த முறை கண்டிப்பாக இந்த அஞ்சலியை பற்றின எல்லா விஷயமும் கார்த்திக்கு தெரிய வரணும். நம்ம கார்த்திகே இந்த அஞ்சலியை வீட்டு விட்டு விரட்டி அடிக்கணும். இந்த அஞ்சலி ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கா. இந்த அஞ்சலியை இதுக்கு மேலேயும் விட்டு வைக்கிறது ரொம்ப தப்பு. இந்த அஞ்சலியை நானும் வந்து பல முறை வந்து மன்னிச்சு விட்டுட்டேன். ஆனால் இந்த அஞ்சலி திருந்துற ஜென்மமே வந்து கிடையாது அப்படின்னு நான் இப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இந்த அஞ்சலிக்கு நான் இப்படி ஒரு முடிவு கட்டியிருக்கேன் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க. டாக்டரும் பையனுக்கு சரி உங்கள் குடும்ப நலத்துக்காக நான் வந்து செக் பண்ணி சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த அஞ்சலி மயக்கமாக இருக்கும்போது ஸ்கேன் பண்ணி வந்து பார்க்குறத வந்து சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அந்த அஞ்சலியும் பையனுக்கு மயக்கத்திலே தான் வந்து இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த அஞ்சலியை ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கூட்டிகிட்டு வரும்போதே பையனுக்கு ஒருத்தர் தெரியாமல் இந்த அஞ்சலி மேலே தண்ணி தெளிச்சதுனால இந்த அஞ்சலி பையனுக்கு கிட்டத்தட்ட அரை மயக்கம் பையனுக்கு தெளிஞ்சிருச்சு. இவங்க ஒன் ஹவராக வந்து மயக்கத்தில் இருக்க வேண்டியது ஆஃப் அன் ஹவர்லேயே பையனுக்கு மயக்கம் தெளிஞ்சிருது. அதனால் நம்ம இலக்கிய போட்ட பிளான் எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போயிடுது. இந்த அஞ்சலி பையனுக்கு அந்த டாக்டர் செக் பண்ணும்போதே பையனுக்கு கண்ணை முழிச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த டாக்டரை வந்து செக் பண்ண விடாமல் தடுக்கிறது மட்டும் இல்லாமல், இதோ பார் டாக்டர், நான் வந்து சொல்கிற மாதிரி மட்டும் நீ வெளியே போயிட்டு சொல்லலை அப்படின்னா உன் வேலையே இந்த இடத்துல வந்து இருக்காது. ஏன்னா இது எஸ்கே உடைய ஹாஸ்பிட்டல், இந்த இடத்துல உனக்கு வேலை இருக்கணுமா வேணாமா அப்படின்னு என்னுடைய அப்பா எஸ்எஸ்கே தான் வந்து முடிவு பண்ணணும். உங்கள் வேலையை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா வெளியே போயிட்டு நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி டாக்டர்கிட்டயே பையனுக்கு மிரட்டுறாங்க. அந்த டாக்டரும் பையனுக்கு அவங்களுடைய வேலையை தக்க வச்சுக்கிறதுக்காக அந்த அஞ்சலியோடைய பேச்சை கேட்டுக்கிட்டு வெளியே போயிட்டு நம்ம கார்த்திக்கிட்ட உங்கள் குழந்தையும் நல்லா இருக்குது, அஞ்சலியும் நல்லா இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான ஷாக் ஆகிடுது. ஏன்னா நம்ம இலக்கியா எதிர்பார்த்த விஷயம் இந்த முறை கூட வந்து நடக்கல. அதே மாதிரி தான் நம்மளும் வந்து ரொம்பவுமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஏழு மாதத்துக்கு மேலே இதே கதை தான் வந்து ஓடிட்டு இருக்கு. இந்த அஞ்சலியும் வந்து பல முறை வந்து தப்பிச்சுட்டே இருக்காங்க. இந்த முறையாச்சும் கண்டிப்பாக நம்ம இலக்கியோடைய பிளான்ல மாட்டி இந்த அஞ்சலி வசமாக சிக்கி இந்த வீட்டு விட்டு வெளியே போவாங்க. நம்ம கார்த்திகை விட்டு பிரிஞ்சு போவாங்க. நம்ம இலக்கியாவாக இருக்கட்டும், நம்ம ஜானகியம்மா, நம்ம கார்த்திக் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தா இந்த அஞ்சலி மறுபடியும் மறுபடியும் வந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த டேரக்டர் இதுக்கு ஒரு முடிவு கட்டுற மாதிரியே வந்து தெரியல. கண்டிப்பாக இதுக்கப்புறமாச்சும் வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி பற்றின எல்லா உண்மைகளும் நம்ம கார்த்திக்கு தெரிய வர மாதிரி காட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வரப்போகிற எபிசோடில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கியா மேலேயும் நம்ம ஜானகியம்மா மேலேயும் இந்த அஞ்சலி வந்து பழி போட போகிறா. அதாவது நான் மயக்கம் போட்டு விழுந்ததுக்கான காரணமே இந்த இலக்கியா தான் இதுக்கு ஒத்து போனது வந்து ஜானகி அம்மா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னுடைய கர்ப்பத்தை செக் பண்ணுறதுக்காக இவ்வளோ பெரிய பிளான் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம கார்த்திக் கிட்ட சொல்லி நம்ம இலக்கியா பக்கம் பிளேட்டை வந்து திருப்பிட போகிறாங்க. நம்ம கார்த்திக் நம்ம இலக்கியா மேலே பயங்கரமாக கோவப்பட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.